ரொம்ப சமீபத்தில் சில ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா அண்ணமார் சாமி கதைன்னு ஒரு புத்தகம், அந்த புத்தகத்தை தூக்கி பாடத்திட்டத்தில் வச்சாங்க. வச்ச உடனே அதில் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட தமிழ் சாதியை சேர்ந்தவங்களை வந்து ரொம்ப கொச்சைப்படுத்தி, நான் இங்கே சொல்லவே முடியாது, அவ்வளோ மோசமான வார்த்தைகளை பயன்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு புத்தகம் அண்ணமார் சாமி கதை. இது வர்றப்போ திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்கள் அதை வந்து எதிர்க்கிறாங்க. அப்போ வந்து கருணாநிதி அவர்களுடைய ஆட்சி, அதை எதிர்க்கிறப்போ அவங்க ஒன்றும் பண்ணலைன்றப்போ திராவிட இயக்கத்தை சேர்ந்தவங்க அதை பற்றி ஆய்வு பண்ணுறாங்க.
Okay
பண்ணுறப்போ திராவிட இயக்கத்தினுடைய ஒரு பிரிவில் அது வந்து புத்தகமாக வெளியிடுது. இல்ல பரணன் அப்படிங்கிறவர் வந்து அந்த அண்ணமார் சாமி கதைங்கிற புத்தகத்தை வந்து ஆய்வாக வெளியிடுறாரு.
okay.
அதில் அவர் சொல்றாரு, இந்த கதை நடந்த காலகட்டம் பார்த்தீங்க அப்படின்னா விஜயநகர பேரரசுக்கு கீழே நாயக்கர்கள் இங்கே ஆட்சி பண்ண காலகட்டம். அப்போ ஒரு நாயக்க அரசர் வந்து சோழன் அப்படின்னு பெயர் பூண்டு அவன் ஆட்சி பண்ணான். அவன் ஆட்சியில் நடந்ததை கொண்டு வந்து சோழர் ஆட்சியில் நடந்தது, சோழர் ஆட்சியில் ஜாதி வெறி இருந்தது, இந்த புத்தகத்தை பாடத்திட்டத்தில் வச்சுட்டாங்க. இந்த புத்தகத்தை பார்க்குறப்போ இப்போ நடக்கிறது வந்து சுதந்திர ஆட்சியால நாயக்கர் ஆட்சியான சந்தேகமா இருக்குன்னு திராவிடர் கழகத்தை சேர்ந்த ஒருத்தர் புத்தகம் எழுதியிருக்கிறார்.
My God.
அப்போ ஒரு பக்கம் சோழர்களுடைய வரலாறு ஆய்வே நடக்க விடாம பார்த்துக்கிறது, இன்னொரு பக்கம் சோழருக்கு எதிரான ஆய்வுகள்லாம் வாங்குவாங்க. இதுல ஒரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்லட்டுமா? இந்த அண்ணமார் சாமி கதையை தான் பொன்னர் சங்கர்னு கலைஞர் கருணாநிதி அவர்கள் எழுதினார்.
இந்த கதையவா?
இந்த கதை இதுதான் அதனுடைய மூல கதை, வேற கதையே கிடைக்கல அவருக்கு. இன்னொரு கதை சொல்றேன். இதே